போகாது புரியுதா நீ ஆக்சிடென்ட் உங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து தங்கச்சி ஏதோ படிக்கிற பிள்ளையா இருந்தால் பள்ளிக்கு எப்படி அனுப்புவாங்க நேற்று அஞ்சு பேர் ஆக்சிடெண்டா சரிப்பா தெரியாதா அதில் மூணு பேர் டெத் ஆயிட்டான் எவ்வளோ நீட் அது நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி வந்த பசங்க கஷ்டப்பட்ட மூணு பேர் இறந்துருக்கான் ரெண்டு பேர் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கு அப்பா நீங்கள் என்ன செய்ய ரேஸ் டைமில் போனால் அப்படிதான் இருக்கும் வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க உங்க அப்பாலாம் என்ன வேலை பார்க்காங்க என்னம்மா கடலுக்கு போகிறாங்க உங்க அப்பா எல்லாம் என்ன வேலை பார்க்காங்க வேலைக்கு போகிறாங்க ஏன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க குடும்பத்தில் அனுசரித்து நடக்கும் படிக்கிறேன் கரெக்ட் பயமே இல்லைண்ணா பயமே கிடையாது ட்ரிபிள்ஸ் வரிங்க ஒரு பயமே இல்லாமல் நானும் பத்தொம்பது வயசுல வேலைக்கு வர கான்சம்பளா வரதுக்கு நாற்பது வருஷம் என்ன என்ன ரெண்டு வருஷம் சரியில்லை குடும்ப சூழ்நிலையில் பத்தொம்பது வயசுல வேலைக்கு வந்துட்டேன் இவனில் எடுக்கணும் எடுக்க ஆமாம் இவனில் எடுக்க போய் அப்படிங்கும் போது எப்படி இருக்கும் கஷ்டப்பட்டு மடிக்கிறேன் வயசு தான் நான் வேலைக்கு ட்ரிபிள்ஸு வேலைக்கு ட்ரிபிள்ஸு ட்ரிபிள்ஸு நேர்ஸ் பயங்கரமாக ஓட்டு அது ஏன் மெதுவாக போன இல்லை வீட்டிலருந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு போனேன்னா ஒரு இடத்துக்கு ரீச் ஆகிடும் வேகமாக போய் அடுத்தவன் தட்டி விஷத்தில் போகிறேன் எல்லாம் ஃபைனல் கட்டினா தான் வண்டி தருவேன் சரியா பயணம் கட்டினா தான் வண்டி தருவேன் நாளைக்கு ஆன்லைனில் கட்டிவிட்டு ரசீதை கொண்டு தான் வண்டியே தருவேன்